விளக்கை ஏற்றி இந்த நிகழ்வினை தொடங்குமாறு அன்புடன் அழைக்கிறோம். சொன்ன மாதிரி இரண்டு சிக்னிபிகன்ஸை கொண்டது. ஒன்று நம்மளுடைய கல்ச்சுரல் அண்ட் இன்னொரு spiritual. We are inviting or invoking the divine blessings. Shubham karoti kalyanam arogyam dhanasampat Chatrubuddhi vinashaya jeevadoti namostute. Whenever we light the lamp, we have to tell the sloka to invite those blessings. Any function or any event for that matter, we begin with this auspicious lighting of Kuthuvilakku. Now the juries, Beena from Dream Zone, we have Haripriya Ramachandran from All the Rage Boutique. They did a wonderful, amazing job as a jury. And we thank you, dignitaries. நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும், கனவு மெய்ப்பட வேண்டும். அக்காவுடைய கனவு கைத்தறி ஆடைகளை பற்றிய விழிப்புணர்வை இளைய சமுதாயத்திடம் கொண்டு சேர்த்த வேண்டும் என்பதற்காகவே ஆரம்பித்தார்கள். இதை தொடர்ந்து ஏழாவது முறையாக நடத்தி கொண்டிருக்கிறோம். கோவை மக்கள் சேவை மையமும் ட்ரீமை பற்றியும் ஒரு awareness creation, not only an awareness creation, we want the youngsters to put that into action. அதற்காகவே ஆரம்பிக்கப்பட்டது. இன்று சீசன் 7இல் எல்லா பிரிலிமினரி ரவுண்டும் கடந்த 2 மாதங்களாக நடந்து கொண்டிருக்கிறது. MSM volunteers அயராது உழைத்தார்கள். அதன் முடிவாக இன்று ஃபைனல் கிராண்ட் ஃபினாலே கைத்தறி ஆடை அலங்கார அணிவகுப்பு சீசன் 7 பை கோவை மக்கள் சேவை மையம் அண்ட் ட்ரீம் ஜோன். இந்த இனிய நிகழ்வினை we just begin with the prayer song. I request everyone to raise for the prayer. Now request Mrs. Preetha to deliver the welcome address.
Season 7 இறுதி சுற்று போட்டிக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் மதிய வணக்கம். இவ்விழாவினை தலைமை மற்றும் நடத்தி கொடுக்க வந்திருக்கும் எங்கள் கோவை மக்கள் சேவை மையத்தின் நிறுவனத்தின் கோவை தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய மகளிர் அணி தலைவி எங்கள் அன்பு அக்கா திருமதி வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களை வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அடுத்ததாக எங்கள் கோவை மக்கள் சேவை மையத்தின் சார்பாக நடைபெறும் கோவை கைத்தறி ஆடை அணிவகுப்பு விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் முதன்மை விருந்தினர் திருமதி நமிதா அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கும் ரோட்டரியன் துளசி சேது, தலைவர் ரோட்டரி கிளப் கோயம்புத்தூர் அக்ருதி அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். இந்த கல்லூரியில் தான் இறுதி போட்டி நடைபெற வேண்டும் என்று இடம் மற்றும் அனைத்து உதவிகளையும் செய்து கொடுத்து முன்னிலை வகித்து வந்திருக்கும் RVS கல்வி நிறுவனத்தின் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன்.
இந்த கோவை கைத்தறி ஆடை அணிவகுப்பின் இறுதிச் சுற்றுக்கு வெற்றியாளர்களை தேர்வு செய்ய வந்திருக்கும் தேர்வாளர்கள் திருமதி பாவனா செந்தில், உரிமையாளர் Bhavana design studio, Chennai dream zone திருமதி பீனா மற்றும் ஆல் the rage boutique உரிமையாளர் திருமதி ஹரிப்ரியா ராமச்சந்திரன் அவர்களையும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எங்களின் கைத்தறி ஆடை அணிவகுப்பில் எங்களுடன் இணைந்து 7 வருட காலமாக பயணித்துக் கொண்டிருக்கும் கோவை ட்ரீம் ஜோன் தலைவர் திரு கணபதி அவர்களையும் மேலாளர் திரு ஜான் மற்றும் அனைத்து ஊழியர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். இன்று இறுதி சுற்றுக்கு வருகை தந்திருக்கும் அனைத்து கல்லூரி
Thank you, madam. Sarama madam to Akka. The felicitation showing the affection and the appreciation. Honoring Madam Namitha on stage. Thank you, madam. Thank you, sir. Thank you, Namitha ma'am. Thank you, Shooting a cast iron foundry. She has received the Best Women Entrepreneur Award 2010. She is blessed with a daughter and she will always be accompanying the president of Rotary Club Coimbatore, Akriti. We are privileged to have you here, ma'am. A women entrepreneur. And now we have Ganapati from Dream Zone. Ganapati from Dream Zone. As a token of respect, as a token of love, as a token of affection, our Akka felicitating Namitha madam on stage. Now I request Tulasi Sethu madam to take a step forward. Invite and being here on this wonderful occasion, madam. Thank you. Thank you, Tulasi Sethu, and thank you, Akka. இந்த ஆக்டிவிட்டி எங்க கிட்ட கொடுத்ததன் மூலம் ஒன்று, அக்கா வந்து இளைய சமுதாயத்திடம் கைத்தறியை பற்றியும் நெசவாளர்களை பற்றியும் ஒரு விழிப்புணர்வு கொண்டு வந்தார்.
நரேந்திர மோடி அவர்கள் பதவியேற்றதற்கு பின்பாக பல்வேறு தொழில்கள் இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய, குறிப்பாக பாரம்பரியமான தொழில்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்தவர்.
சிறப்பாக அந்த தினங்களை அறிவித்து அதற்கான செயல்பாடுகளையும் செய்து கொண்டிருக்கிறார். அந்த வகையில 2014 ஆகஸ்ட் 7ஆம் தேதி அவர் தமிழ்நாட்டிற்கு வந்ததற்கு பின்பாக நம்ம ஊர்ல அதிகமாக நெசவாளர்கள் இருக்கின்ற பகுதி, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நெசவாளர்களுக்கு ஒரு கௌரவம் கொடுக்கிறது மட்டுமல்ல, நெசவை பற்றி, கைத்தறியை பற்றி, கைவினை கலைஞர்களை பற்றி எல்லாம் நம்முடைய மாணவ மாணவிகளுக்கு சொல்ல வேண்டும் என்பதற்காக கோவை மக்கள் சேவை மையம் என்கின்ற இந்த அமைப்பின் வாயிலாக ஒரு ஃபேஷன் ஷோ, ஹேண்ட்லூம்ல ஃபேஷன் ஷோனா வழக்கமா நம்ம பார்த்துருக்கோம் டிவியில எல்லாம் கொஞ்சம் ட்ரெஸ் ஒரு மாதிரி இருக்கும், அது ரொம்ப ஒரு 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 இன்டர்நேஷனல் லெவல்ல ஒவ்வொரு ஒரு ஈவெண்ட்டுக்கும் ஒவ்வொரு மாதிரியான ஸ்டைல். பட் நாம் என்ன நினைச்சோம்னா, ஃபேஷன் ஷோ கூட நம்ம பாரம்பரிய உடையில அணிந்துட்டு கைத்தறியை முழுமையாக அணிந்து கொண்டு அதை நாம் செய்து காட்ட முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இதை நடத்தி காட்டுவதற்காக ஒரு ப்ரொஃபஷனல் நபர்கள் நமக்கு தேவைப்பட்டாங்க. அந்த நேரத்தில் கேட் செல்வம் அவர்கள் அவருடைய ஒரு நிறுவனமான ட்ரீம் ஜோன் வாயிலாக எங்களுக்கு அந்த உதவி கிடைச்சது. ஏனென்றால் ஆர்கனைஸ் பண்றது மற்றதெல்லாம் நாம பண்ணிடலாம், ஆனா அந்த கேட்வாக்குக்கு ட்ரெயின் பண்றது, அவங்களுக்கு ட்ரெஸ் பிரசன்டேஷன் இதெல்லாம் நிச்சயமா எங்களால பண்ண முடியாது. அதுக்கு அந்த நேரத்தில் எங்களுக்கு இன்று வரை ட்ரீம் ஜோன் நிறுவனம் மிகப்பெரிய உதவியாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். நான் நேற்று நாமக்கல் மாவட்டத்தில் திருச்செங்கோட்டில் ஒரு காலேஜில் இதே மாதிரி இத்தனை நாள் கோயம்புத்தூர்ல நடத்தினதை ஈரோடு நாமக்கலுக்கு நடத்தணும்னு எங்களோட வாலண்டியர்ஸ் எல்லாம் ரொம்ப உற்சாகமா இருந்தாங்க. நான் கூட சொல்லுவேன், உங்களுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை best excel in even other districts அப்படின்னு நேற்று போய் ரொம்ப பிரமாதமா ஈரோடு நாமக்கல்ல பண்ணாங்க. அப்போ அந்த திருச்செங்கோட்ல அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கம்பேர் வித் கோயம்புத்தூர் டெஃபினட்டா ஈரோடு நாமக்கல் மாதிரியான ரூரல் ஏரியால இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் நாம எதிர்பார்க்க முடியாது. ஆனா என்ன ஆச்சரியம்னா, நேற்று என்னோட சீஃப் கெஸ்டா குஷ்பு மேடம் வந்திருந்தாங்க. அவங்க கூட அந்த ஃபேஷன் ஷோ பார்த்துட்டு என்னது ஒரு பெரிய ஒரு இன்டர்நேஷனல் லெவல்ல அந்த ஸ்டூடெண்ட்ஸ் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு ஆச்சரியப்பட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்கள ரொம்ப குறைச்சலான நேரத்துல ட்ரெயின் பண்ணி பிரசன்டேஷனை அழகா கொடுக்கறது. இது வெறும் உடல் அழகோ உடை அழகு மட்டுமல்ல, கைத்தறியை பற்றி அவர்களுடைய அறிவும் சோதிக்கப்படுகிறது. கைத்தறி பத்தி ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட கேள்வி கேட்டு அவங்க அது எல்லாமே தெரிஞ்சிருக்காங்களான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இங்க வந்திருக்கக்கூடிய ஜூரிஸ் எல்லாம் அவங்களுக்கு பிரைஸ் கொடுக்கறாங்க. சோ ஒரு ஹோலிஸ்டிக் அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கறக்காக இதை தொடங்கணும். இன்று வெற்றிகரமாக ஒவ்வொரு வருடமும் எங்களுக்கு கல்லூரிகள்ல முதல்ல 60 கல்லூரியில ஆரம்பிச்சோம். இன்றைக்கு நூற்றுக்கணக்கான கல்லூரிகள் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கு விருந்தினராக வந்திருக்கக்கூடிய அற்புதமான சகோதரி நமிதா அவர்கள். நாம ஒரு நபர்களை நெருங்கி பழகுகின்ற போதுதான் அவங்கள பத்தி தெரியும். சினிமா ஃபீல்ட்ல இருக்காங்க, அவங்க ஒரு இடத்துக்கு வரும்போது சில எதிர்பார்ப்புகள் இருக்கும், இல்ல அவங்கள நடத்துற விதம், இந்த மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்கள் நம்ம சினிமா துறையில பார்த்திருக்கோம். அதிலிருந்து முற்றும் மாறுபட்டவர் நமிதா அவர்கள். முற்றும் மாறுபட்டவர். ஒரு குழந்தையினுடைய வெள்ளை உள்ளம் அப்படிங்கறத நமிதா கிட்ட நாங்க வந்து பார்த்திருக்கோம். அவ்வளவு பிளைன். கட்சியில சேர்ந்து கட்சியினுடைய பணிகளுக்காக எந்த ஒரு மீட்டிங்கையும் தவறாம அவங்க கலந்துக்கிறதாகட்டும், சொல்ற வேலைகளை செய்யறதாகட்டும். நமிதா இன்னைக்கு நீங்க இங்க போகணும், இந்த வேலையை பண்ணணும் அப்படின்னு சொன்னா எந்தவித தயக்கமும் எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு சாதாரண தொண்டர்களுடைய மனநிலையிலிருந்து பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடியவர். சோ ரெண்டு குழந்தைங்களையும் மேனேஜ் பண்ணிட்டு அவங்களோட கரியரையும் பார்த்துட்டு இன்னைக்கு வந்து ஒரு பொது சேவை மக்களுடைய பணிக்காக அரசியலுக்கும் வந்திருக்காங்க. இந்த நிகழ்ச்சிக்கு நான் வரணும்னு கேட்டோன்னே இமீடியட்டா ரெடிலி she agreed. எனக்கு ரொம்ப சந்தோஷம் அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறேன்னா. All the way she came from Chennai and thank you Namitha for coming as a guest for us. And RVS கல்லூரி, RVS கல்லூரியில ஒவ்வொரு வருஷம் ஹேண்ட்லூம் காம்படிஷன் நடந்துட்டே இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு முறை நான் ஒரு நிகழ்ச்சிக்கு வருவதாக எல்லாம் முடிவு செய்யப்பட்டு கடைசி நிமிஷத்துல கேன்சல் ஆச்சு. இந்த முறை சகோதரி இந்துமதி அவர்கள் இந்த காலேஜ் கவனிச்சிட்டு இருந்தாங்க. RVS கல்லூரி இந்த தடவை ஃபைனல் நடத்தணும்னு ரொம்ப விருப்பப்படுறாங்க அப்படின்னு. எங்களுக்கு கொஞ்சம் தயக்கம் இருந்தது, சிட்டிக்குள்ள இல்லாம தூரத்துல காலேஜ் இருந்தா எப்படி பண்ண முடியும் என்னன்னு. ஆனா இல்ல இல்ல, இந்த தடவை RVSல கட்டாயம் நம்ம பண்ணியே ஆகணும் அப்படின்னு அவர்களும் எங்களுக்காக இந்த நிகழ்ச்சி எங்கள் மூலமாக வருவது. இரண்டாவது, அதுல இருக்கக்கூடிய நெளிவு சுழிவுகள், அதுல எல்லாம் வந்து ஒரு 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 பிசினஸ் பாரம்பரியத்திலிருந்து வந்தவர்களை போல மிகச்சிறப்பாக தனக்கென்று ஒரு தனி அடையாளத்துடன், நான் பிசினஸ்ல மட்டும் இல்ல, ரோட்டரி வாயிலாக எத்தனையோ சமுதாய வேலைகளை பங்கெடுத்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய இன்னொரு விருந்தினர் நமக்கு வந்திருக்காங்க. அவங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை சொல்லி, கைத்தறி என்பது மாணவ மாணவிகளுக்கும் இங்க வந்து கொண்டிருக்கக்கூடிய கல்லூரியினுடைய பேராசிரியர்கள், ஆசிரிய பெருமக்கள், மீடியா நண்பர்கள், கோவை மக்கள் சேவை மையத்தினுடைய எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய என்னருமை சகோதர சகோதரிகள் அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய வணக்கத்தை சொல்லி, இன்று கைத்தறி என்பது அதிலும் குறிப்பாக இந்திய நாட்டினுடைய பாரம்பரிய கைத்தறி ரகங்களுக்கு இன்று சர்வதேச அளவிலே ஒரு மிகப்பெரிய வியாபாரம் அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஏனென்றால் நாம ஊர்ல ஊர்ல ஒரு 10 பேரோ 50 பேரோ தறி வச்சு அவங்க அவங்களோட குடும்பத்தோட நெய்து கொண்டு இருக்கக்கூடிய சூழல். இன்று கைத்தறி அப்படிங்கிறவங்களுக்கு நிறைய சவால்கள் இருக்கு. ஒன்று, கைத்தறி வாயிலாக கிடைக்கக்கூடிய துணி ரகங்கள் விசைத்தறியை விட அதிகமான விலையோடு இருக்கு. ரெண்டாவது, அதிகமாக அதை ஒரே நேரத்தில் உற்பத்தி பண்ண முடியாது. இந்த மாதிரியான சவால்கள் இருக்கிற நேரத்துல கூட அந்த தொழிலை விடாமல் பாரம்பரிய அறிவை இன்று வரை ஒவ்வொரு தலைமுறைக்கும் எடுத்து சென்று அதன் வாயிலாக பொருளாதார ரீதியாக கூட நன்றாக இருக்கக்கூடிய எத்தனையோ நெசவாளர்கள் இருக்கிறார்கள். அந்த நெசவாளர்களுடைய வாழ்க்கை நாம் வாங்குகின்ற கைத்தறி ரகங்கள் வாயிலாக மேம்படும். கைத்தறி என்பது ஒரு மிகப்பெரிய கலை. அது வெறும் வாழ்வாதாரம் மட்டுமல்ல, நம்முடைய இயற்கை அத்தனை அழகுகளை நமக்கு கொண்டு சேர்ப்பது மட்டுமல்ல. இன்று உலக வெப்பமயமாதலை பத்தி பேசுறோம். உலக வெப்பமயமாதல் அப்படிங்கிறதுல நீர், நாம் உபயோகிக்கின்ற சக்தி, இந்த மின்சாரம் அல்லது வேற ஏதாவது ஃபார்ம், இதை எல்லாருமே தூசு, அதை மாசுபடுத்தாமல் நம்முடைய இயற்கையாக உடம்புக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை அந்த வசதிகளோடு ஒரு கைத்தறி நமக்கு கொடுக்க முடியும். அதுல இன்று கைத்தறி என்பது பருத்தி நூலில் மட்டுமல்ல, வாழை நார்ல புடவைகள் வந்தாச்சு. பைனாப்பிள் நான் மணிப்பூர் சென்று இருக்கும் போது பார்த்தேன். ஏனென்றால் வடகிழக்கு மாநிலங்களில் அதிகமாக பைனாப்பிள் உற்பத்தி செய்வது மணிப்பூர். அந்த மாநிலத்தில் இப்ப பைனாப்பிள் ஃபைபர்ல இருந்து எடுத்து தனியா புடவை நெய்யறாங்க. நம்ம பகுதியில வாழை ஜாஸ்தி. அந்த வாழை நாரிலிருந்து ஒரு தொழில்நுட்பத்தின் வாயிலாக இன்று துணி ரகங்களை நெய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள். இவையெல்லாம் உடலுக்கு ஊறு விளைவிக்காமல் நம்முடைய சுற்றுப்புறத்தை எந்த விதத்திலேயும் தொந்தரவு செய்யாம டிஸ்டர்ப் பண்ணாம கிடைக்கக்கூடிய புதிய தொழில்நுட்பங்களையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இதுல இந்த அவேர்னஸ் நிகழ்ச்சி அப்படின்னு சொன்னா கூட ஒவ்வொரு மாணவ மாணவியர்கள் இங்க வரும்போது விதவிதமான கற்பனை திறனை பார்க்கிறோம். ஒரு மாணவர் இங்க பார்த்தேன், பின்னால வந்து நல்ல பாவு எங்கள் வாழ்வு, நூல் எங்கள், என்னென்னவோ எல்லாம் கவிதையெல்லாம் எழுதியிருந்தாரு. அப்படியே அந்த நெசவோட சேர்த்து கவிதையும் சேர்த்து இன்னைக்கு மாணவர்கள் மாணவிகள் இதை வெளிப்படுத்துகிறார்கள். நான் கேட்பது எல்லாமே கைத்தறி என்கின்ற ஒரு விஷயம் நம் வாழ்க்கையில் உண்டு, அதை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு இடத்துக்கு போறோம், கலர் பிடிச்சிருக்கு, டிசைன் பிடிச்சிருக்குன்னு வாங்கும் போது இது எந்த ஊரோட கைத்தறி, இது எந்த பகுதியிலிருந்து வந்திருக்கு, அதை நாம தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் ஒரு ஆர்வம். இது ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கு போகும்போது நாம என்ன பண்ணுவோம், ஒரு நல்லபடியா உடையை உடுத்திட்டு போகணும். ஏனென்றால் உணவுக்கு பின்பாக ஒரு மனிதனுடைய அடிப்படை தேவை என்பது உடை. உணவுக்கு பின்பாக. அப்ப அந்த உடைன்னு வரும்போது எல்லாருக்குமே மனசுக்குள்ள என்ன தோணாது, ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், ஒரு நிகழ்ச்சிக்கு போகும்போது நாம் இந்த உடை அணியலாம் அப்படின்னு யோசிக்கும் போது அது எந்த உடை, அதனோட பின்னணி என்ன, அதனோட டிசைன் எங்கிருந்து வந்திருக்கு அப்படிங்கறதையும் சேர்த்து தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா கைத்தறி மேல இயல்பாவே நம்மளுக்கு ஒரு ஈடுபாடு வரும்.
ஒரு முறை நடிகை லக்ஷ்மி அவர்கள் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு டிவி நிகழ்ச்சியில கலந்துக்கும் போது நம்ம வழக்கமா புடவையோட முந்தானையை நாம என்ன பண்ணுவோம், மடிச்சு வச்சுக்குவோம். ஆனால் நம்ம ஊர்ல முந்தானைகள்ல தான் ரொம்ப அழகான டிசைனை கொடுப்பாங்க. அப்போ அவங்க உட்காரும் போது என்கிட்ட சொல்றாங்க, ஒரு நெசவாளர் எத்தனை சிரமப்பட்டு அந்த முந்தானையை உங்களுக்காக நெஞ்சிருப்பார். உங்களுக்காகன்னு என்ன, முந்தானையில எத்தனை தூரம் ஒரு கலை நயத்தோட அவர் கற்பனை வளத்தோட ஒரு முந்தானையை நெய்யறாரு. நாம எல்லாம் மடிச்சு மடிச்சு ஏங்க வச்சுக்கணும். அந்த முந்தானையை நல்ல மடியில விரிச்சு வச்சு உட்காருங்க. அதை பார்க்கின்ற அந்த நெசவாளர் அவர் மனசுல என்ன தோணும், அடடா இந்த முந்தானையை நாம நெய்து கொடுத்தமே அப்படின்னு தோணும். ஏனென்றால் நெசவாளர்களுக்கு தெரியுமா, 1000 புடவைகள் பெண்கள் உடுத்திட்டு இருந்தா கூட கல்யாண வீட்டுல எப்படி அம்மாக்கள் அவங்களோட குழந்தைகளை மட்டும் கரெக்டா கண்டுபிடிக்கிறாங்க, அந்த மாதிரி ஒரு நெசவாளர் அவர் நெய்த புடவையை எத்தனை புடவைகள் இருந்தாலும் கண்டுபிடிச்சிருவாரா, அடடா இது நாம நெய்த புடவை அப்படின்னு. அந்த மாதிரி கைத்தறி ரகங்கள் மீது இன்னும் சிறிது ஆர்வம் நாம் காட்டுவோம் என்றால் இந்த நாட்டில் எத்தனையோ விதமான கைத்தறி ரகங்கள் உண்டு. நான் கூட ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கு போகும்போதும் இன்று மத்திய பிரதேசல இருந்து வந்த மகேஸ்வரி கட்டலாமா, இல்ல அஸ்ஸாம்ல இருந்து வந்திருக்கிற மூகா சில்க் கட்டலாமா, இல்ல ஜார்க்கண்ட்ல இருந்து வந்திருக்கக்கூடிய டசர் சில்க் கட்டலாமா, இல்ல சாதாரண காட்டன் புடவைகள்னா கூட நம்ம ஊரோட நெகமம். இன்னைக்கு நாம பார்த்திருக்கோம், மேடையில் உட்கார்ந்து இருக்கிற ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரகங்களை அழகா கட்டி இருக்காங்க. ஒரு ஆரணி பட்டு இருக்கும், ஒரு அழகான ஒரு காட்டன் இருக்கு, அதுக்கப்புறம் ஒரு காஞ்சிபுரத்துல வந்திருக்கு. இந்த மாதிரி நாம ஒவ்வொருத்தருமே இன்னைக்கு பார்த்தோம்னு சொன்னா கொஞ்சம் யோசிச்சா அடடா, ஒவ்வொரு ஊருக்கு போகும்போதும் நாம அதை யோசிப்போம். அப்போ அவங்க ஊர்ல குன்பி அப்படிங்கிற இந்த புடவை அவர்களுடைய பாரம்பரியமான நெசவு. இது யார் கட்டுவாங்கன்னா அந்த ஊர்ல விவசாய பெண்மணிகள், அவங்க விவசாய பெண்மணிகள் கட்டி இருக்கக்கூடிய அந்த மாநிலத்தினுடைய இந்த குன்பி புடவை இப்போது சர்வதேச அரங்குக்கு சென்றிருக்கிறது. எப்படின்னு கேட்டா நம்முடைய ஜவுளித்துறை அமைச்சராக இருந்த திருமதி ஸ்மிருதி இராணி அந்த கோவா மாநிலத்திற்கு சென்று இந்த புடவையை அணிந்து கொண்டு அந்த விழாக்களிலே இந்த புடவையை பற்றி பேசினார். இப்போது கோவாவினுடைய இந்த குன்பி புடவைகள் சர்வதேச அரங்குகளில் அவர்களுடைய பாரம்பரியத்தோடு பெருமையாக அணிந்து கொள்கிறார்கள். நான் சமீபத்தில் எலெக்ஷன் போகும்போது அங்க இருக்கிற கேண்டிடேட் எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த குன்பி புடவையை அணிஞ்சிட்டு தான் அவங்களோட எலெக்ஷன் கேம்பெயின் பண்றாங்க. சோ ஒரு காலத்தில் சமுதாயத்துல யாரோ ஒருத்தங்க விவசாய தொழிலோ மத்த தொழிலோ பண்றவங்க கற்ற புடவைன்னு இல்லை. ஏனென்றால் அது நம் மண்ணினுடைய அடையாளம் என்று பெண்கள் அதை கையில் எடுக்கின்ற பொழுது அதனுடைய பொருளாதார மேம்பாடு என்பது அடுத்த நிலைக்கு செல்கிறது.
அந்த மாதிரி நம்ம பகுதியில சிறுமுகையில சாஃப்ட் சில்க் இருக்கு, நெகமத்துல கைத்தறி இருக்கு, கோயம்புத்தூர் காட்டன் புடவைகள், நம்ம பகுதியினுடைய கைத்தறி ரகங்களை கூட நாம் எல்லாருமே நம்ம கல்லூரியில இருக்கக்கூடிய நிகழ்ச்சிக்கு ஸ்பெஷலா ஒரு டே கொடுக்கலாம். கல்லூரியில ஒரு நாள் கைத்தறி தினம் அப்படிங்கிறத நாம கொண்டாட ஆரம்பிக்கணும். நிச்சயமாக கைத்தறியை பற்றிய ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வும் அது சார்ந்து பொருளாதார வளர்ச்சியும் இதன் வாயிலாக விவசாயத்திற்கு அடுத்தபடியாக கோடிக்கணக்கான மக்களால் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு தொழில் மேம்படும். அந்த தொழிலுக்கு நாம் அத்தனை பேரும் சேர்ந்து மரியாதை செய்வோம். அந்த தொழிலை மேம்படுத்துவதற்கு வாங்குற துணியில வருஷத்துக்கு இத்தனை வாங்குறோமா, 10 புடவை வாங்குறோமா, 15 வாங்குறோமா, 10 வேஷ்டி வாங்குறோமா, அதுல 30% மட்டும் கைத்தறியில வாங்குவோம்னு முடிவெடுத்தா போதும். எல்லாத்தையும் வாங்க வேண்டாம். 30% தீபாவளிக்கு 3 புடவை எடுக்கிறோமா, ஒரு புடவை கைத்தறியில எடுத்தா போதும். இந்த மாதிரியான ஒரு விழிப்புணர்வு நம்ம கிட்ட வந்துடுச்சுன்னு சொன்னா நெசவாளர்கள் அவர்கள் காலம் காலமாக கொண்டிருக்கக்கூடிய பாரம்பரிய அறிவு அது தடைபடாமல் இன்னுமே நம்முடைய நாட்டினுடைய மிகப்பெரிய அடையாளமாக மாறும் என கூறிக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை இங்கு நடத்துவதற்கு கல்லூரி நிர்வாகம் ஒத்துழைப்பு கொடுத்ததற்கும் தன்னார்வ தொண்டர்கள், கோவை மக்கள் சேவைத்தினுடைய தன்னார்வ தொண்டர்கள் ஒவ்வொரு வருஷம் இன்க்ரீஸ் ஆகுறாங்க. இன்று அவர்கள் பிரியா அவர்கள் சொன்ன மாதிரி லீடர்ஷிப் மட்டும் இல்ல, உண்மையாகவே சமுதாயத்தினுடைய லீடர்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு நபர்கள் எலெக்ஷன்ல நிக்கிறாங்க, கார்பரேட்டருக்கு இல்ல அவங்களோட பகுதியில் இருக்கிற அசோசியேஷன்ல ஒரு லீட் ரோல் எடுத்து பண்றாங்க. அந்த மாதிரி மக்கள் சேவை மையத்தினுடைய ஒவ்வொரு நிகழ்ச்சிகளுமே ஒவ்வொரு நபருடைய தனிப்பட்ட மேம்பாட்டின் அடிப்படையாக வைத்திருக்கிறது என சொல்லி இவர்களுக்கெல்லாம் தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கூடிய திரு திருமூர்த்தி அவர்களுக்கும் அவரோடு இணைந்து ஒரு குடும்பமாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய என் அருமை சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.